திருப்பனந்தாள் கோவிலில் உள்ள சிவனுக்கு அன்றாடம் மாலை சூட்டி மகிழ்ந்தாள் தடாதகை பிராட்டி. ஒருநாள் இறைவன் கழுத்தில் மாலை சூட்ட முயன்ற போது அவளின் மார்புச் சேலை நெகிழ்ந்தது. கைகளை தூக்கினால் மேலும் நெகிழ்ந்து மார்பிலிருந்து விலகக்கூடுமே என்று தடாதகை தயங்கிய போது சிலை வடிவில் இருந்த சிவன் தலை குனிந்து அந்த மாலையை வாங்கிக் கொண்டார். சேலை நெகிழ்ந்தவள் ஆண்டவனின் அன்பில் நெகிழ்ந்து நின்றாள். அரசனுக்கு அவசரமாக செய்தி போய் சேர்ந்தது. இறைவனின் வளைந்த மேனியை நிமிர்த்தி வைக்க யானையை அனுப்பி வைத்தான். அன்புக்கு வளைந்து கொடுத்த ஆண்டவன் திருமேனி யானையின் வலிமைக்கு அசைந்து கொடுக்கவில்லை. அன்று முதல் இறைவன் திருமேனி வளைந்தே இருந்தது. இந்த செய்தி அறிந்த குங்கிலிய கலயனார் திருப்பனந்தாள் விரைந்தார். இறைவனின் வளைந்த திருமேனியை கண்டதும் கண்ணில் நீர் வழிய ஒரு திடமான கயிறு ஒன்றை எடுத்து கயிற்றின் ஒரு முனையை சிவலிங்கத்திலும் மறுமுனையை தன் கழுத்திலும் சுருக்கிட்டுக் கொண்டார். தன்னுடைய வலிமையனைத்தையும் செலுத்தி கயிற்றை இழுக்க அன்பில் சிறந்த பக்தன் கழுத்து வலிக்கலாகாது என்று கருதிய ஆண்டவன் திருமேனியை நிமிர்த்தினார். ஆண்டவன் திருமேனி வளைந்ததற்கும் அன்புதான் காரணம். வளைந்த திருமேனி நிமிர்ந்ததற்கும் அதே அன்புதான் காரணம். அன்பே சிவம்.